ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாதமான தை மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, மேலும் Thulam rasi என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரிய தமிழ் மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்காக தான் காத்துட்ருப்பாங்க. அதாவது இந்த தை மாதத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது வெற்றிகரமாகும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தைப்பூச திருநாள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று தாங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஒரு விசேஷமான விஷயங்களை எல்லாம் செய்வதற்காகவே மக்கள் அனைவருமே வந்து காத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தமிழர் திருநாள், அதாவது தமிழர்களுடைய முக்கிய பண்டிகையாக சொல்லப்படக்கூடிய பொங்கல் திருநாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. எல்லாம் யார் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரியான விசேஷங்கள்லாம் உங்கள் வீட்டில் நடந்தது அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க Thulam ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த தை மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகளை சார்ந்ததாக இருக்கும். ஸோ அதைப்படி பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ Thulam ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் உச்சத்தில் வந்து இருக்கக்கூடிய நேரத்தில் பலவிதமான அதிர்ஷ்டத்தை எல்லாம் நீங்கள் அனுபவிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக Thulam ராசிக்காரர்கள் இந்த தாய் மாதத்தில் பெறக்கூடிய நல்ல பலன்கள் என்னென்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேர் Thulam rasi நேராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thulam rasi நேர்களை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய புதிய தமிழ் மாதமான தை மாதம் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது. சொல்லப்போனால் உச்சத்தில் சுக்கிர பகவான் அமர்வது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. கண்டிப்பாக இது வரைக்கும் உங்களுடைய தொழிலில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் கிடையாது, தொடர் முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்குமே பட்ட கஷ்டங்கள் படாத கஷ்டங்கள்னு சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. Thulam rasi நேயர்கள் எப்போதுமே கடினமான ஒரு உழைப்பாளிகள். அப்படிப்பட்ட உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது, உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இருந்திருக்காது, நல்ல ஒரு உயர்வை பார்த்துருக்க மாட்டீங்க. பணம் பல வழிகளில் வந்திருந்தாலுமே கூட அது ஒன்று கூட உங்கள் கையில் வந்து தங்கியிருக்காது. ஸோ இப்படிப்பட்ட அன்பர்களுக்கெல்லாம் தை மாதம் அற்புதமாக இருக்குங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தான் வந்து பொருத்தமான ஒரு விஷயம். இந்த தை மாதத்தில் இருந்து உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து நடக்க இருக்குது. அனைத்து விதமான தடைகளும் வந்து விலக போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் காத்துட்ருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ எப்படி உழைக்க வேண்டும், யாருக்கிட்ட எதை பற்றி பேசணும், எதெல்லாம் தவிர்க்கணும், எதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, இதை பற்றின ஆற்றல் அனுபவம் எல்லாமே இப்போ தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். யாரை எப்படி வந்து பார்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், பண்ணக்கூடாது, இது எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுப்பீங்க. குறிப்பாக அதுவும் ஆண் பிள்ளைகளுக்கு இந்த தை மாதம் ரொம்ப ரொம்ப குதூகலமாக இருக்குங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் எல்லாருமே இந்த தை மாதம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்கள் நினைத்தது நடந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைகூடி வருங்க. எல்லாமே சிறப்பாக நடக்க போகுது. ஸோ அக்கறையோடும் அனுபவத்தோடும் நீங்கள் செய்யும் பொழுது சாணக்கிய விதமாக நிறைய அனுகூலங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் வந்து எண்ணிலடங்காதது அப்படின்னு தான் சொல்லணும். எதிரிகளை எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட போகிறீங்க. எல்லாத்தையும் தும்சம் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆற்றல் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா நல்ல நிலைக்கு இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம்லாம் இருக்குது. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விபத்துக்கள் கூட இப்போ உங்களுக்கு வந்து தள்ளி போகும். கண்டிப்பாக அந்த விபத்துல இருந்து நீங்கள் தப்பிச்சிடுவீங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய கெட்ட விஷயங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. ஆனாலுமே கூட கிரக அமைப்புகள் எல்லாமே சரியாக இருக்கிறதுனால அதிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தப்பிப்பீங்க. அதற்குரிய நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படும். எந்த ஒரு சிக்கல்லையுமே எந்த ஒரு ஆபத்திலுமே வந்து நீங்கள் இப்போதைக்கு வந்து பாதிப்பெல்லாம் அடைய மாட்டீங்க. நல்லாவே வந்து இருக்கலாம். அதுவும் ஆண்கள் பெண்கள் இருக்கக்கூடிய உறவு நிலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய மகிழ்ச்சிகளையும் ஒற்றுமைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சியாக இருக்க முடியும். வெறுப்பு விரோதத்தை எல்லாம் வளர்த்து கொண்டிருக்கக்கூடியவங்க கூட இந்த தை மாதத்துல இருந்து சந்தோஷத்தையே வந்து கொண்டாடிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ சந்தோஷத்தை கொண்டாடி மகிழக்கூடிய அற்புதமான மாதமாக அந்த தை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறாருங்க. உச்சத்திற்கு சம்பந்தப்பட்ட வியாழ பகவான் ரிஷபத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ இது போல் குரு பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு அற்புதமான ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால, வியாழனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை வந்து பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த தை மாதம் துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம், அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தசா புத்தியில் சுக்கிர தசை நடக்குதா அப்படின்றத மட்டும் பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு சுக்கிர தசை தான் நடந்துட்டுருக்கு அப்படின்ற கூடியவங்கெல்லாம் அட்டகாசமான பலன் கா பார்ப்பீங்க. கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோக அமைப்புகள்லாம் கூட ஏற்படும். அதுக்கு உங்களுக்கு சுக்கிர தசை வந்து நடக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாலுமே துலாம் ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த டைம் வந்து ஓரளவுக்கு வந்து சூப்பராகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வியாழன் தசை நடக்கக்கூடியவங்களாம் நல்ல ஒரு ஆதாயத்தை வந்து பார்ப்பீங்க. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதாவது இந்த நாட்களில் பணம், தர்மம், நியாயம், நீதி, அறிவு, திறமை, ஆற்றல், உழைப்பு, அனுபவம், சந்தோஷம், வெற்றி, குதூகலம் இது போல் அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லிகிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சூப்பராக இருக்குது. அதாவது இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு ரொம்பவே போதும். அதை குருவும் சுக்கிரனும் இணைந்து உங்களுக்கு செல்வ செழிப்பான முன்னேற்றத்திற்கான பாதைகளை எல்லாம் உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கும். எது செஞ்சால் நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைவீங்க, எது செஞ்சால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இது வரைக்கும் கூட உங்கள் கண்ணில் படாமல் இருந்திருக்கும். ஆனால் இனி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அனைத்துமே உங்களை வந்து உச்சத்திற்கு கொண்டு போகும்.
உங்களை பார்த்து ஒதுங்கி போனவங்க கூட இனி உங்களை தேடி வருவாங்க. நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உச்சத்துக்கு வந்து போவீங்க. கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஸோ கடனை எல்லாம் முற்றிலுமாக இந்த டைமில் நீங்கள் அடைக்க முடியுங்க. மேலும் Thulam ராசியில் அதுவும் நான்காவது இடத்துல சூரியனும் புதனும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இதனால் கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் சிறப்பாக வந்து கல்வி கற்கலாம். குறிப்பாக உயர்கல்வி நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்க நினைத்ததை வந்து சாதிக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறத படிக்கலாம். மேலும் எந்த இடத்துக்கு நீங்கள் போகணும், என்ன படிக்கணும் அப்படின்ற குழப்பங்கள் எதுவும் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அது எல்லாமே இந்த டைமில் வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ நல்ல ஒரு உத்வேகத்தோடு வந்து செயல்படுவீங்க. உறுதியான ஒரு முடிவை எடுத்து நல்ல ஒரு பயணத்தையும் நீங்கள் வந்து தொடங்கலாம். கல்வி பயிலக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் பிள்ளைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய வந்த எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமே வந்து விலகும். சொல்லப்போனால் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் கூட நிறைய மனஸ்தாபங்கள் இருந்திருக்கும், எதிர்மறையான போக்குகள் எல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ நீங்கி விரும்பிய வாழ்க்கையானது அமையப்போகுதுங்க. அதுவும் மகரத்தில் சூரியன் அமரக்கூடிய இந்த ஒரு டைமில் பெரிய பெரிய லாபங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக லாட்ரி, வாகனம், புதையல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு யோக அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது போன்ற நிலைகளில் இருக்கக்கூடியவங்களாம் நல்ல ஒரு உயர்வை வந்து பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கார் வாங்குறது, நகை வாங்குறது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இது போன்ற செயல்கள் எல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். செல்வம், ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. ஐந்தாவது இடத்துல சனி பகவான் வந்து இருக்கிறாருங்க. ஸோ பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானங்கள், சொத்துக்களை எல்லாம் பிரிச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக வந்து இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமான வாய்ப்புகளும் இருக்குது. ஏதாவது வழக்குகள் ஏதாவது இருக்குன்னா கூட அதெல்லாம் இனிமேட்டுக்கு வந்து உங்களுக்கு முடிவுக்கு வந்துடும். பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். பன்னெண்டாவது இடத்துல கேது பகவான் வந்து இருக்கிறதுனால ஐனசைன போகத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது பகவான் புகழ், போக பாகியத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் குரு பகவானுடைய பார்வையும் வந்து கிடைக்குது. அதனால கணவன் மனைவி, குடும்ப உறவு, சண்டைகள் இது எல்லாமே வந்து விலகிக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேர்ந்து வந்து வாழ்க்கையை வந்து நடத்துவீங்க. ஆறாவது இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. எதிரிகளை எல்லாம் வெற்றி கொண்டு காட்டுவீங்க. கடன்களை கட்டி கண்டிப்பாக முடிப்பீங்க. ஆறில் வந்து ராகு இருக்கும் பொழுது கடன் வந்து அடைஞ்சிரும். அதே போல் மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான அம்சங்கள் எல்லாமே வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய நிலைகளில் நீங்கள் முன்னேற்றம் பார்ப்பீங்க. கையில் உங்கள் கையில் காசு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும், அவ்வளோதாங்க. இந்த வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம்தான். என்னதான் நமக்கு பணம் வருமானம் இருந்தாலுமே கூட கையில் தங்குறது அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ Thulam rasi என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சரியாக போயிடும். கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல பலன்களை தான் நீங்கள் பார்ப்பீங்க.
அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம் தான். இந்த தை மாதத்தில் இருந்து சொல்லப்போனால் கிட்டத்தட்ட புது வருஷம் ஆரம்பிக்கிறதுலேருந்து அட்டகாசமான ஒரு பலன்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. Thulam rasi என்பர்களாகி நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தான் கிடைக்க இருக்குது. இருப்பினும் கூட இன்னுமே நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நமக்கும் நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் Thulam rasi என்பர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை Thulam rasi அல்லாத நபர்கள் யாரெல்லாம் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது Thulam ராசியானது காணப்படுதா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கு இருக்குது அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸில் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.